வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராவில் நம்ம மூணு ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங் கார்னர் சைட்டாக வந்துடுங்க. ரோடு ஃபேஸிங் மட்டும் பார்த்திங்கன்னா எட்நூறு அடி கிடைக்குங்க. எட்நூறு அடி ரோடு ஃபேஸிங் கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், அந்த லேடிஸ் ஒன்று நடந்து போகிறாங்க பாருங்கள், அதெல்லாமே ரோடு தானுங்க. ஏக்கரை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஊரடி பிட்டாக வந்துடுங்க. ஊர் பாருங்க, ஊருக்கு இருக்குது. இது பெரிய வட்டியிலேருந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குதுங்க. கிழக்குங்க, குடிமங்கலம் சைடு இருக்கிறங்க பூமி. குண்டடத்துக்கு பதிமூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடுங்க. இதில் ஒரு கிணறு இருக்குதுங்க. கிணத்துக்கு சர்வீஸ் இல்லைங்க. சொல்லும் விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. நல்லா கார்னர் சைட்டு, பிரித்து யாராவது கொடுக்குறனாலும் பிரித்து கொடுக்கலாமுங்க. அந்த மாதிரி பூமி. சர்வேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு கிழக்கு சர்வே வந்துடுதுங்க. பிட்டு அருமையாக இருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டு. சுற்றி வர கம்பி வேலி காம்பவுண்ட் போட்டிருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கரா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ஆறு ஏக்கரா இருக்குது. வாங்கி சர்வீஸ் வாங்கி தென்னம்பழம் போடுறேன்னா போட்டுக்கலாமுங்க. இல்லை உங்கள் டேஸ்ட்டுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாமுங்க. கம்பெனி கட்டுறதுக்கும் ஆகுங்க. ஊரடி பிட்டு, ஆட்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. நல்ல கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், அந்த ஃபினிஷிங் தெரியுது பாருங்க. அந்த ஃபினிஷிங்லேருந்து தெக்க ரோடு போகுதுங்க. அப்படியே ரோடு இப்படி வந்துங்க, அப்படியே இப்படி வருதுங்க கிழக்க. அப்படியே இப்படி வருது பாருங்க, வண்டி போகுது பாருங்கள். Full and full road face நல்லா கிடைக்குங்க. பெரிய வெட்டி மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பாருங்கள், அந்த வண்டி திரும்புறது அப்படியே அந்த ரோடு பேஸ் கரெக்டாக கிடைக்குங்க. அது வரைக்கும் இருக்குதுங்க ரோடு. அவ்வளோதானுங்க, அதோட முடிஞ்சுது. அது வரைக்கும். அதுக்கும் தெற்கு இருக்குதுங்க ரோடு, அது வேறு காடுங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த சைடு உங்களுக்கு கிழக்கு சைடு ஏதாவது தோப்பு வெறுங்காடு எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பூமிகளாக இருக்குது, உங்களுக்கு வாங்கி தரலாமுங்க. நல்ல முறையாக பண்ணி தரலாமுங்க. டாக்குமெண்ட் பக்கா கிளியரன்ஸுங்க இது. ஐடியா வந்தால் கால் பண்ணுங்கள். இதில் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. மூணு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்லும் விலைங்க.